தமிழக முதல்வர் ஒரு மிகப்பெரிய முதல் பக்கம் விளம்பரத்தோடு ஒரு திட்டத்தை ஆரம்பித்திருக்கிறார்கள். உலகத்திலேயே முதல் முறையாக என்று சொல்கிறார்கள். இன்று மதிய உணவு, உணவோடு கல்வியை கொடுத்தது பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். ஆக அவரின் பிறந்த நாளை ஒட்டி என்று போட்டிருக்கலாம். ஏன்னா அவரோட பிறந்த நாள் தான், அவர் தான் உணவோடு கொடுத்த அந்த கல்வியை கொடுத்தவர். அது மட்டும் இல்ல, மத்திய அரசு கொண்டு வந்த புதிய கல்விக் கொள்கையில் உணவோடு, அதுவும் காலை உணவோடு கல்வி என்ற ஒரு ஷரத்து இருக்கிறது. ஆக மத்திய அரசின் திட்டங்களை எடுத்து எப்பொழுதுமே தாங்கள் செய்வதை போல அவர்கள் முன்னிறுத்துவது தமிழக அரசிற்கு வாடிக்கையாகிவிட்டது. அதைத்தான் இப்பொழுதும் செய்து கொண்டிருக்கிறார்கள். எது எப்படி இருந்தாலும் குழந்தைகளுக்கு உணவளிப்பது மகிழ்ச்சி தான் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி விக்கிரவாண்டியில் அவர்கள் பெற்ற வெற்றியை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இது வெற்றியே கிடையாது, என்ன கேட்டால் தோல்விகரமான வெற்றி தான் அவர்களுக்கு இன்னைக்கு கிடைத்தது. ஏன் இதை சொல்கிறேன் என்றால், தேர்தலில் எப்படியாவது வெற்றி பெற்றுவிட வேண்டும் என்று ஒரு கணக்கை வைத்து அதை வெற்றியை பெற்று அது மத்திய அரசிற்கு, தமிழக அரசிற்கு நற்சான்றிதழ் என்று சொல்கிறார்கள். வெற்றியை பெற்றுவிட்டு தமிழக அரசிற்கு அது நற்சான்றிதழ் என்று சொல்கிறார்கள். நல்லாட்சி எப்படி நடத்த வேண்டும் என்று கவனம் செலுத்துவதை விட தேர்தலில் எப்படி வெற்றி பெற வேண்டும் என்பதில் தான் அவர்கள் சூழ்ச்சியில் வெற்றி பெறும் கவனத்தை அவர்கள் பெறுகிறார்கள். ஆக இதுவும் வன்மையாக கண்டிக்கத்தக்கது.